இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம murukku வந்து தேங்காய் பால் murukku செஞ்சிடலாம் இன்றைக்கி. இதுக்கு நான் ஒரு பெரிய படியால் ஒரு படி பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது நான் பதப்படுத்தின பச்சரிசி தான். நான் வந்து நல்லா அரிசியை கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு காய வச்சு வச்சுருந்த அரைச்ச அரிசி அது. இது ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு படிக்கு வந்து நான் ஒரு உளுந்து கொஞ்சோண்டு வறுத்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் 3 ஸ்பூனு. இது தண்ணி இல்லாமல் நல்லா இது கிண்டி விட்றணும் ஃபஸ்ட்டு. நல்லா சட்டி காயணும், ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இந்த 3 ஸ்பூனு உளுந்து போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும். அதை நல்லா வறுத்துறணும். ஒரு ஸ்பூனு வந்து பாசிப்பயிரும் வறுத்துக்கணும். இதில் பாசிப்பயிறு வந்து காட்டலை. இதில் 3 ஸ்பூன் உளுந்து போட்டுங்க. உளுந்து போட்டுக்கிட்டு அது சிம்மிலே வச்சு வறுக்கணும், கறிக்கிறக்கூடாது. நல்லா வறுக்கணும். இதை வறுத்துட்டு பாசிப்பயிறு நம்ம இந்த பொங்கலுக்கெல்லாம் போடுவோம்ல பாசிப்பயிறு உடச்சது, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அதையும் ஒரு இளம் வறுவையாக வறுத்துட்டு ரெண்டையும் பவுட்ரு பண்ணி அதில் போட்டுறணும். மிக்சி ஜாரில், சின்ன ஜாரில் போட்டு அடிச்சுட்டு நல்லா சலிச்சுட்டு அதில் போட்டுறணும். அந்த மாவு 3 ஸ்பூனு உளுந்து, 1 ஸ்பூனு பாசிப்பயிறு, மூணையும் ரெண்டையும் சலிச்சுட்டு இந்த மாவோட போட்டுருங்க. பச்சரிசி மாவோட போட்டுட்டு இதில் வந்து பெருங்காயம் கொஞ்சம் போட்டுங்க. அது சலிச்சிடணும். ஏன்னா அதில் கொஞ்சம் திப்பிலியாக கொஞ்சம் இருந்தாலும் இருக்கலாம், இல்லை இருந்தாலும் சலிச்சிடணும். நாங்களாம் எங்கள் ஊர்லெல்லாம் நிறையா செய்வோம். இப்போ இதுக்கு பெருங்காயம் போட்டுங்க. நாங்கள் என்ன செய்வோம்னா இந்த கட்டி பெருங்காயம் இருக்குல்ல, அது சுடு தண்ணியில் போட்டுருவோம். போட்டு நல்லா கரைச்சிட்டு அதை ஊற்றுவோம். இப்போ இது நான் தூள் பெருங்காயம் போட்டிருக்கேன். ஓமம் கொஞ்சம் போட்டுங்க, செரிமானத்துக்கு நல்லது. ஓமம் போட்டுட்டு இப்போ இதில் வந்து எள் ஒரு ஸ்பூனு போட்டுங்க. இதுக்கு தேவையான தூள் உப்பு போட்டுக்கணும். நாங்கள் அப்போல்லாம் தூள் உப்பு இருக்காதா, நாங்கள் கல் உப்பு எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கிட்டே இருப்போம். கரைச்சி அப்புறமேலுக்கு ஊற்றுவோம் வடிகட்டிட்டு. இப்போ தூள் உப்பு இதுக்கு தேவையானது போட்டுக்கிட்டு இது வந்து ஒரு தேங்காயை உடச்சி நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு நல்லா புழிஞ்சிட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு தேங்காய். இப்போ இது இந்த இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்துடணும். ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் தெளிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா கலந்துடணும். சுடு தண்ணி நான் இங்கே வந்து கொஞ்சம் காய வச்சு வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை ஊற்றி பிசைவோம். ஃபஸ்ட்டு பத்தலைன்னா அப்புறமேலுக்கு அதை ஊற்றிக்கலாம். நல்லா இந்த இதெல்லாம் போட்டுக்கணும். இந்த எள், ஓமம், பெருங்காயம், இந்த உப்பு இதெல்லாம் வந்து இந்த உளுந்து மாவு, இந்த சிறு பருப்போட மாவு, இந்த பச்சரிசி எல்லாம் ஒன்றா கலந்துடணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் அந்த தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசையணும். ஊர்லெல்லாம் எங்கள் ஊர்லெல்லாம் நிறையா நாங்கள் செய்வோம். நாங்கள் இது கொஞ்சம் இதெல்லாம் இல்லை. மரக்கான்னா என்ன, ஒரு பெரிய படி இருக்குல்ல, அந்த படியால் 4 படி தான் ஒரு மரக்கா. ஒரு 1.5 மரக்கா 2 மரக்கான்னு செய்வோம். செஞ்சு பெரிய பெரிய இதில் டின்னு உள்ளேயும் கோலச்சட்டிலையும் சேர்த்து வச்சுக்குவோம். அவ்வளவு செய்வோம். இன்றைக்கி காலையில் ஆரம்பித்தா எண்ணெய் சட்டி வச்சா சாயந்தரம் தான் முடியும். ஒரு மற்ற சமையலாக எதுவும் இருக்காது. அது எங்கள் வீட்டுக்கிட்டே எங்கள் சித்தப்பா பெரியப்பாலாம் 8 பேர் வீடும் ஒரே இடத்துல இருப்போமா. 2-3 பேர் சின்னம்மா, 2-3 சின்னம்மா சேர்ந்துக்குவோம். ஒரு ஒரு ஆளுக்காக பண்ணி 3 பேருக்கும் முடிக்கிறதுக்கு அவங்கவுங்க பார்ட்டி பார்ட்டியாக சேர்ந்துக்கிறது. இது நல்லா பிசைஞ்சிக்கணும். அந்த தேங்காய் பால் முடிகிற வரையும் அந்த தேங்காய் பாலை ஊற்றி நல்லா பிசையணும். நாங்களாம் நல்லா பெரிய பெரிய தேங்காய் 2-3 தேங்காய் திருவி திருவி கொடுக்கணும். நாங்கள் அந்த இது முறுக்கு புளிகிற அன்னைக்கு இந்த சுடு தண்ணி இருக்குல்ல, இதை வந்து இதில் ஒரு கரண்டியால் சுடும், கரண்டியால் எடுத்து ஊற்றி நல்லா பிசைஞ்சு இப்படி உருட்டி வச்சுக்கணும். மாவு பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அடித்து பிசைஞ்சிக்கணும். ஒரு நல்லா அடித்து பிசைஞ்சோம்னா நல்லா பால் மாதிரி வரும். நல்லா பிசையணும். நல்லா அடித்து பிசைஞ்சோம்னா அப்படியே நம்மளுக்கு புளியறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், ஒரு உருட்டு உருட்டி அப்படியே உருண்டையாக வச்சுக்கணும். இது வந்து மாவு வந்து அங்கெல்லாம் நிறையா பிசைவோம்ல, டக்கு டக்குன்னு புளிஞ்சு எடுக்கணும். மாவு புளிக்கக்கூடாது. அதனால் டக்கு டக்குன்னு 2-3 பேர் சேர்ந்துக்கிடுவா. சேர்ந்துக்கிட்டு பெரிய பெரிய சிராயெல்லாம் உடச்சி வெளியில் வச்சுருவா. அடுப்பு மரத்தடியில் இல்லைன்னா மாட்டு கொட்டாயில் வச்சுருவா. பெரிய இதை வச்சு புளிகிறது 3 பேர் 4 பேர்னு சேர்ந்துக்கிட்டு ஒரு ஒரு ஆளுக்காக ஒரு ஒரு வாட்டி புளிகிறது. இப்போ இந்த கோல்டு வின்னர் 1 லிட்டருக்கு ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த இது வந்து நல்லா ஈஸியாக இருக்கும் புளியறதுக்கு. இது அந்த அச்சை காணும், இது ஒத்த அச்சு உள்ளது தான் இருக்குது. அது வந்து நூடுல்ஸ் அச்சு எங்கே இருக்குன்னு தீபாவளிக்குள்ளே கண்டுபிடிக்கணும். இதில் புளிஞ்சிக்குவோம். இதுக்கு அதுன்னா ஒரு நான் உங்களுக்கு 2 கையையும் போட்டு புளிய வேண்டியதில்லை, அப்படியே சுற்றிக்கலாம். சரி, இதில் புளியுவோம். கொஞ்சம் தானே மாவு, ஒரு படி தானே. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நம்ம இதில் எடுத்து உருட்டி அதுக்குள்ளே நல்லா ரொம்ப ஃபுல்லாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் 1 இன்ச்சு கேப் விடணும். அப்போ தான் இதை போட்டு மேலே தூக்கி போட்டு அமுக்கி புளியறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ ஒரு விநாயகர் நம்ம வச்சிடலாம், எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க சொல்லி.
விநாயகர் வச்சாச்சு. இனிமேல் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவாரு. இதில் இந்த இந்த கரண்டி இருக்குல்ல, அது மேலே சுற்றிக்கணும். சுற்றிக்கிட்டோம்னா அது போயிட்டு எண்ணெயெல்லாம் தடவ வேண்டியதில்லை, சும்மா போட்டாலே அதுக்குள்ளே விழுந்துரும். நாங்கள்லாம் முறுக்குன்னா பெருசு, இந்த சாரணி ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல ஒரு சாரணி, அது இரும்பில் இருக்கும். அது நல்ல பெருசாக இருக்கும். அதில் பெரிய ஒரு ஒரு முறுக்கும் ஒரு ஆளுக்கு போதும், அந்தளவு பெருசாக சுற்றுவோம். இது மாதிரியெல்லாம் குட்டியாக சுற்ற மாட்டோம். எண்ணெயும் நிறையா ஊற்றுவோமா, ஒரு 2-3 லிட்டருக்கு ஊற்றுவோம். அதனால் வந்து பெரிய எண்ணெய் சட்டி, இரும்பு எண்ணெய் சட்டி பெருசாக இருக்கும். அதில் ஊற்றுனோன்னா ஒரு ஒரு முறுக்கும் ஒரு ஆளுக்கு போதும், அவ்வளோ பெருசு இருக்கும். அவ்வளோ பெருசெல்லாம் நான் இங்கே செய்கிறதில்ல. பார்த்தோன்னா அன்றைக்கி முறுக்கு சுடுற அன்றைக்கி நாங்கள் வந்து லீவாக இருக்கோம். எப்படியும் சனி ஞாயிறு தான் சுடுவாங்க. அதுவும் தீபாவளி வர்றதுக்கு ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடியே சுட ஆரம்பிச்சிருவா. அன்றைக்கி என்ன செய்யணுன்னா மாடு மேய்க்கணும் நாங்கள். அவங்களாம் வயலுக்கும் போக மாட்டாங்க, மாடு மேய்க்க மாட்டாங்க. நாங்கள் மாடு மேய்க்க போகணும். எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் வந்து திரிவாளுவ. இப்போ சொல்லிக்கிறது, நாங்கள் போய் தண்ணி குடிக்க போகிறோம் தண்ணி குடிக்க போகிறோன்னு வந்து வந்து முறுக்கு எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் தின்னுக்கிட்டு திரியிறது. ஏன்னா மற்ற நாளையில் வெளி வீட்டில் ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்காது. இப்போ தீபாவளினா எங்களுக்கு பெரிய குஷி, அது ஜாலியாக இருக்கும் நல்லா. ஆனால் அந்த இது என்ன அன்றைக்கி பூரா வந்து இந்த மழையும் ஈரமாக இருக்குமா, அதில் மாடை மேய்க்கணும். கரெக்டாக 3:30 மணிக்கு பால் கறக்கும், அதுக்கு ஓடிக்கிட்டு வரணும். அதில் இடையில ஒடியாந்து அவங்க அந்த முறுக்கு சுடுறதை பாருங்கள். நான் முக்கால்வாசி சுட்டுட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. எங்களை தீபாவளியை பற்றி பேச போனால் எனக்கு நிறையா பேசிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ ஜாலியாக இருக்கும். எங்கள் அம்மாட்ட சொன்னேன்னா என்ன என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் நிறையா பலகாரம், அந்த பலகாரம் இந்த பலகாரம்பா. எங்கள் அம்மாட்ட கேட்டால் அதெல்லாம் கிடையாது, முறுக்கு மட்டும் தான் சுடுவேன் அப்படிங்கும். பார்த்தோன்னா அன்றைக்கி 10-15 பலகாரம் பண்ணிடும். வேட்டை தான் எங்களுக்கு அன்றைக்கெல்லாம். இப்போ பாருங்கள், அது நல்லா செவந்தோடனையும் அந்த இதெல்லாம் பபுள்ஸ் எல்லாம் அடங்கினோடனே எடுத்துடணும். ஒரு ஒரு இதுக்கு ஒரு பேட்சுக்கு 4 தான் போடலாம். இது எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கோம்ல, 1 லிட்ரு தானே ஊற்றிருக்கோம். அதனால் அதெல்லாம் தீ கடுமையாக எரிப்பா, சிரா உடச்சி கரெக்டாக வச்சுருப்பா. விறகு நல்ல இதாக அதை வச்சு வெளியில் வச்சு கொளுத்தி விட்டு அரித்து எடுத்துருவா. அன்றைக்கி பூரா வேலை தான். அது மடக்கு முறுக்கு இதெல்லாம் ஒரு நாளையில் செட் பண்ணிக்குவா. இதெல்லாம் எடுத்தாச்சு. ஃபுல்லுலே இருக்கணும், சிம்மிலெல்லாம் வைக்கக்கூடாது. அது வேகிறதுக்கு வந்து நிறையா அது தீ தேவைப்படும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சுவையான தேங்காய் பால் முறுக்கு ரெடி. இப்போ இதில் நம்ம அடுக்கி வச்சிடலாம். எனக்கு ஒரு 40 முறுக்குக்கு கிடச்சிருக்கு இதில் ஒரு படியில். நல்லா மூடிடணும், நல்லா காற்று போகாமல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.